Neeya Naanaல ஒளிபரப்பான ஒரு டாபிக், திரைப்படத்தை விமர்சனம் செய்பவர்கள் விசஸ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் அல்லது பொதுமக்கள்.
பெரிய படங்களை வந்து காசு கொடுத்து அடிச்சு காலி பண்றாங்க அப்படின்னா எந்த பெரிய படத்தை அடிச்சு காலி பண்றாங்கிறத ஆதாரத்தோட சொல்லணும். எல்லா படத்தையும் Review பண்ண மாட்டேங்கிறாங்க, சின்ன படத்தை Review பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிலாம் சில விமர்சனங்கள் வருது. அது அப்படி இல்லை. சின்ன படத்தை விமர்சனம் பண்றாங்கன்னா நல்ல படம் எடுக்கணும், நல்ல தரமான படத்தை நீங்க எடுக்கணும். நீங்க சும்மா இருட்டறையில் முரட்டு குத்து பல்லுபடாம பார்த்துக்கோ அந்த படம்லாம் எடுத்துட்டு என் படத்தை விமர்சனம் பண்ணல, என் படத்தை விமர்சனம் பண்ணலன்னு சொல்லுவீங்களா? இன்னொரு விஷயமும் சொல்றீங்க கேளுங்க.
நீங்கள் சொல்கிறது சரி சார். ஒரு ஒரு தப்பான படத்தை ஆயிரம் பேர் நல்லா இருக்குன்னு சொல்லி ஓட வைக்க முடியாது. அதே மாதிரி ஒரு நல்ல படத்தையும் நீங்கள் தடுக்க முடியாது கிடையாது.
ஏன் நல்ல படங்கள் என்னைக்குமே ஓடி இருக்கு. பல காலமா நீங்க எடுத்துங்க, சேது படத்துல இருந்து பல படங்கள் எடுத்துங்க, நல்ல படம் என்னைக்குமே ஓடி இருக்கு. ஒரு மனுஷன் வந்து உண்மையாலுமே லிட்டரலா உயிரோட இருக்கும்போதே செத்து போகணும் அப்படின்னா படம் எடுக்கணும். ஒவ்வொரு தயாரிப்பாளரும் அந்த படத்தை முடிச்ச நிலைமையில பாத்தீங்கன்னா அவன் பொண்டாட்டியோட தாலி பாசி வரைக்கும் அடமானம் வச்சிருப்பான். விளம்பரம்ங்கிற பாயிண்ட் ஆஃப் பாயிண்ட் வரும்போது அந்த விளம்பரப்படுத்துறதுக்கு முடியாத சூழ்நிலையில அவன் தள்ளாடுவான். அந்த மாதிரி நல்ல படங்களை பார்த்து இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்குறாங்களா அப்படின்னா வாங்குறது கிடையாது.
பணம் வாங்கினாலும் ரிவ்யூவர் அவங்க ஒன்றும் ஒரு ஒரு ஒட்டு மொத்தமாக ஒரு படத்தை முட்டு கொடுத்து பேசுகிற முடியாது, நியாயமாக தான் பேச போகிறாங்க அப்படிங்கிறதான் சொல்கிறீங்க. அது தவறும் கிடையாது.
இல்லை முட்டு கொடுத்து பேசினாலும் அது வந்து செல்லாது. டாப் ஃபைவ் நடிகர்னு வச்சுக்கலாமே, அந்த நடிகர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடவுளாக மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள ஏனோ எதுக்கோ வர்ஷிப் பண்றாங்க. அந்த நடிகரை நம்ம எதுவுமே சொல்லக்கூடாதுங்கிறாங்க. அதை மீறி நீங்க விமர்சனம் பண்ணீங்கன்னா பல விதமான தொந்தரவுகள். அவர் ஒரு அந்த இதுல கூட நீயா நானால கூட சொல்லியிருந்தாரு, பல கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு போனுக்கு மேல ஒரு ஆறு மாசம் நீங்க தொந்தரவு அணிவிக்க வேண்டி வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அது உண்மைதான். எனக்கே கூட சமீபத்தில் ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நடிகரை பத்தி சின்ன ஒரு விமர்சனம் சொல்லியிருந்தேன். அவர் ஒரு பிரபல நடிகர், டாப் நாலுல வர ஒரு நடிகர் தான். அந்த நடிகரை பத்தி விமர்சனம் பண்ணதுக்கு மிட் நைட் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் எனக்கு போன் வருது.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் Neeya Naanaல ஒளிபரப்பான ஒரு டாபிக், அந்த டாபிக் வந்து உங்களுக்கு ரிலேட்டபிளான ஒரு டாபிக் தான், எனக்கும் ரிலேட்டபிள் தான். திரைப்படத்தை விமர்சனம் செய்பவர்கள் விசஸ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் அல்லது பொதுமக்கள். அது
அங்கே யாருமே தயாரிப்பாளரே வரல, ஒரே ஒருத்தர் தான் தயாரிப்பாளராக வந்தார்.
இல்லை, அதுதான், அது பொதுமக்களும் இருக்குது. ஏன்னா திரைப்படத்தை பார்ப்பவர்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துல வச்சுக்கலாம். ஸோ இந்த ரிவ்யூங்கிற சிஸ்டம் எங்களுக்கு புரியலை அல்லது பிடிக்கலை, இதனால் பிடிக்கலைங்கிற ஒரு டிபேட் எடுக்கிறாங்க. எவ்வளோ விவாதங்கள் நடந்தது, பட் இந்த விவாதமும் ரொம்ப அருமையாகவே இருந்தது. மறைக்க முடியல. பட் நமக்கு ரிலேட்டபிளான டாபிக்ங்கும் போது இது குறித்து பேச வேண்டிய தேவை இருக்குது. என்னென்னா அதில் ரொம்ப ஹாட் டாப்பிக்காக மாசின ஒரு விஷயம், ஒரு திரைப்படம், ஒரு ஒரு சுமாரான திரைப்படத்தை பேட் Review பண்ணி ஓட வச்சு கலெக்ஷனாக ஜெயிச்சிருக்காங்க. சமீபத்தில் வந்து ஒரு மர்மர்னு ஒரு திரைப்படத்தை கூட சொல்லலாம், உதாரணமாக சொல்லலாம். அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு பெரிய படங்களை அடித்து காலி பண்ணுறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி பே பண்ணி Review பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகள் வருது.
அது டிபேட்டுக்கு உள்ளாகுது. முதல்ல அந்த வீடியோ பார்த்தீங்களா? உங்களுடைய பார்வை என்ன?
பெரிய படங்களை வந்து காசு கொடுத்து அடித்து காலி பண்ணுறாங்க அப்படின்னா எந்த பெரிய படத்தை அடித்து காலி பண்ணுறாங்கிறத ஆதாரத்தோடு சொல்லணும். இப்போ பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா கங்குவாவை அடிச்சு பண்ணாங்க. இப்போ வந்து நேத்திக்கு வந்து தக் லைஃப் அடிச்சு பண்ணாங்க. காரணம் என்னென்னா படமே நல்லா இல்லை, இந்தியன் டூ நல்லா இல்லைன்னு சொல்றதில்ல. இந்தியன் டூ நல்லா இல்லைன்னா இந்தியன் டூ நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இந்தியன் டூ நல்லா இருக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ தக் லைஃப் படத்துக்கு நானூறு இன்ஃப்ளூயன்ஸை கூப்பிட்டு வந்து ஈசிஆரில் ஒரு ரிசார்ட்டில் தங்க வச்சு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காண்டியே ஒரு ப்ரோக்ராம் பண்ணி அந்த ப்ரோக்ராமில் கமலஹாசன், சிம்பு எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான ஸ்பெசிலிட்டிஸ்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. படத்தை விளம்பரப்படுத்துங்க, படத்தை நல்லபடியாக பேசுங்கெல்லாம் சொன்னாங்க இல்லையா? இருக்கா? அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் சேர்ந்து நானூறு பேரும் நிச்சயமாக பணம் வாங்கினவங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. பணம் வாங்கினவங்க சோசியல் மீடியாவில் பேசியிருப்பாங்களா இல்லையா? அப்படி பேசியிருந்தாங்கன்னா அந்த நானூறு பேர் பேசினது நாலாயிரம் பேர், நாலாயிரம் பேர், நாற்பதாயிரம் பேர், நாற்பதாயிரம் பேர், நாலு லட்சம் பேர்னு போய் ரீச் ஆகி அந்த படம் வந்து ஓடி இருக்கணுமா வேண்டியா வேண்டாமா? ஏன் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலேயே தக் லைஃப் வந்து நல்லா இல்லைங்கிற ரிப்போர்ட் வந்துச்சு சொல்லுங்க? ஏன் வந்துச்சு? ஒரு படத்தை காசு கொடுத்து ப்ரமோட் பண்ணி ஓட வைக்கலாம் அப்படின்னா எல்லா படத்தையுமே காசு கொடுத்து ப்ரமோட் பண்ணி ஓட வைக்கலாம். இப்போ விஜய் படத்துக்கு கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கோடி, ரஜினி படத்துக்கு ஐநூறு கோடின்னு எடுக்கிறவங்க ப்ரமோஷனுக்கு ஒரு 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 நூறு கோடியே வச்சுக்கோங்களேன் கொடுத்து அந்த படத்தை ப்ரமோட் பண்ணி அந்த படத்தை பெரிய லெவலில் ஆக்கி கலெக்ஷன் பண்ணிட மாட்டாங்களா? அது அப்படி இல்லை. இது வந்து ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகணும். தியேட்டரில் போய் படம் பார்க்குற ஒவ்வொருத்தனும் இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறத அவன் சொல்லணும். என்னதான் நீங்கள் விமர்சனம் பண்ணீங்கனாலும் அந்த விமர்சனங்கள்லாம் எப்படின்னா இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, என்ன சொல்றாங்க, என்ன பாயிண்ட் ஆஃப் வியூ, இவங்க என்ன சொல்ல வராங்க, இந்த படத்தை இவர் எப்படி விமர்சனம் பண்ணியிருக்காரு, இவர் எப்படி விமர்சனம் பண்ணியிருக்கார், இவர் எப்படி விமர்சனம் பண்ணியிருக்காரு, ஒரு நாலஞ்சு பேருடைய விமர்சனத்தை பார்த்து ஆடியன்ஸ் போய் படத்தை பார்க்குறாங்க. அவ்வளவுதானே தவிர படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் ஆடியன்ஸ் தான் அதை ஜட்ஜ் பண்றாங்க. அந்த படத்தை படத்துக்கு ஆடியன்ஸை போக வைக்கிறதுக்கு எப்படி சொல்றது, ஒரு இனிஷியல் பாயிண்ட், ஒரு புல்லிங் பாயிண்டாக தான் விமர்சனம் இருக்க முடியுமே தவிர ஒரு விமர்சனம் பண்றதுனால ஒரு நல்ல படத்தை ஓட வச்சிட முடியும் அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கவே மாட்டேன். அதே நேரத்தில் இன்னொன்று நான் சொல்றேன் கேளுங்க, விமர்சனமே இல்லாத வந்த படங்கள் பல படங்கள் வெற்றி படங்களா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல நம்ம முக்கியமா இப்ப பேச வேண்டிய கட்டாயம் என்னன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி. டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு யாரு யாருக்கு காசு கொடுத்தாங்க, எத்தனை இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட்டு வந்தாங்க, எத்தனை பேருக்கு பணம் கொடுத்து இந்த படத்தை பத்தி பேசுங்கன்னு சொன்னாங்க, எதுவுமே கிடையாது. இத்தனைக்கும் ரெட்ரோ படம், சூர்யா படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி வந்துச்சு. அந்த படம் பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சா பேசப்படலையா? அதாவது வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு கோடி ரூபாயில எடுத்த படம் கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய்க்கு மேலே வேர்ல்டு வைடு கலெக்ஷன் பண்ணிச்சா பண்ணலையா? ஸோ அப்போ எந்த அந்த தயாரிப்பாளர் யாருன்னே தெரியாது, அந்த இயக்குனர் யாருன்னே தெரியாது, சசிகுமாருக்கு மார்க்கெட்டே கிடையாது, சிம்ரன் வந்து ஃபீல்டே இல்லாத ஒரு நடிகை. அப்படி இருக்கும்போது அவங்கள வச்சு எடுத்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி எப்படி அடைஞ்சிச்சு? ஸோ எங்கே பணம் கொடுத்தாங்க, யாருக்கு பணம் கொடுத்தாங்க, எத்தனை கோடிகளை அள்ளி கொடுத்தாங்க, எதுவுமே கிடையாது.
ஒரு நல்ல படமாக இருந்தால் அந்த படம் அதனுடைய விளம்பரத்தை அதுவே தேடிக்கும். மவுத் பப்ளிசிட்டி தான் எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியம். முதல் ஒரு பெரிய படம்லாம் பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய நடிகர்கள் நடிக்கக்கூடிய படமெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எல்லா படமே வந்து தேட்டர் ஃபுல்லாகிடுது. ஃபர்ஸ்ட் டே எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் தேட்டரில், அதாவது வந்து சீட்டே இல்லைங்கிறதுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக ஃபுல்லாகிடுது. அப்படி இருக்கும்போது அத்தனை பேர் ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியில் வந்து படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைங்கிறத உடனே சொல்லிட்டு போயிடுவான். இன்னும் வெளிப்படையாக நான் சொல்கிறேன், இன்னும் கலோக்கியெல்லாம் சாதாரணமாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு ஒரு ஜென்ஸ் டாய்லெட்டில் இன்ட்ரோவில் நீங்கள் போய் பாருங்கள், அந்த அந்த யூரின் போயிட்டு இருக்கும்போதே அவன் பேசிடுவான், கெட்ட கெட்ட வார்த்தையை திட்டுவான் நல்லா இல்லைன்னா. அப்போ அவன் கெட்ட வார்த்தையை திட்டுறான்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்படியே கிடையாது. அவன் ஆடியன்ஸாக அவன் காசு கொடுத்து பார்க்குறான், அவனுடைய மனக்குமுறலை அவன் வெளிப்படுத்துறான். நல்லா இல்லாத படத்தை வந்து தேட்டரில் எத்தனை தேட்டரில் நம்ம பார்த்துருக்கோம், ஓன்னு கத்திட்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கிற படத்தை வந்து கொண்டாடி இருக்கிறாங்க, சூப்பர் எவன்டா எடுத்தா அந்த படத்தை அப்படிங்கிறாங்க. சரி, நல்லா இல்லைன்னாலும் கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க, நல்லா இருந்தாலும் கெட்ட வார்த்தையில பாராட்டுவாங்க. அதுதான் மக்களுடைய இயல்பு.
இந்த இடத்துல அவங்க சைட்லேருந்து கேட்குறது என்னன்னா, நீங்கள் ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறத ரிவ்யூங்கிறது எந்த இடத்துல இருந்து பண்ணுறீங்க? ஏன் அதை முதல் வார்த்தையாகவே முதல் நேரத்தில் நீங்கள் ஒரு நாள் கழிச்சு Review பண்ணலாம்ல. இப்போ நீங்கள் முதல் எடுத்தோடனே ஒரு ஜட்ஜ்மெண்டலுக்கே விடாமல் முதல் ஆக்சுவலி எல்லாரும் சேர்ந்து ஒரே பொய்யை சொல்ல முடியுமா? நூறு பேர் வந்து ஒரு பொய்யை சொல்கிறதுனா அது உண்மை ஆயிராது, ஒத்துக்கலாம். என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் முதல்ல சொல்கிறதே ஒரு பத்து பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அதாவது படம் நல்லா இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல வர்றது பத்து பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அப்போ அவங்களுடைய கோணலே படம் நல்லா இல்லை போல இருக்கு, இந்த சீன்லாம் நல்லா இல்லை போல இருக்கு, நல்லா இல்லை போல இருக்குங்கிற அணுகலே பார்க்குறாங்க. அதனால படத்துக்கே வரமாட்டாங்க தேட்டருக்கு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்களே.
இல்லை இல்லை, அதாவது வந்து எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா படம் நல்லா இல்லைன்னு யாருமே சொல்கிறது இல்லை. உண்மையாலுமே படம் நல்லா இல்லைன்னா இன்றைக்கெல்லாம் வெளிப்படையாக சொல்லிடுறாங்க. அன்னைக்கு பிரிண்ட் மீடியா இருந்துச்சு. பிரிண்ட் மீடியா எப்படின்னா ஒரு படத்தை பார்த்து அதை அச்சு ஏற்றி அது வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். இப்போ ஒரு விகடன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரம் கழிச்சு தான் வரும். குமுதம்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரம் கழிச்சு தான் வரும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, இன்னைக்கு மாறிடுச்சு, வடிவம் மாறிடுச்சு. அன்னைக்கு வந்து படித்து விமர்சனத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க மீடியாவில் வந்து. ஸோ மீடியா, சோஷியல் மீடியா வந்து ரொம்ப பரபரப்பாயிடுச்சு. எல்லா நியூஸுமே பார்த்தீங்கன்னா இப்போ நடந்தால் உடனே இம்மீடியட்டாக பரபரப்பாக அந்த நியூஸை வந்து போடுறது அதனுடைய எப்படி சொல்றது பத்திரிகையோட வேலையே அதானே. ஸோ அவங்க வந்து உடனே வந்து அந்த ரிவ்யூஸை போடுறாங்க. உடனே ரிவ்யூஸை போ போட்டாக வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு வந்துருச்சு. காலம் மாறிடுச்சு. அப்படிதான் அந்த Review உண்மையாகவே படம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு போடுறாங்க. எத்தனை ரிவ்யூஸ் நம்ம பார்த்துருக்கோம், சூப்பராக இருக்குன்னு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ சூப்பராக இருக்குன்னு சொல்லி எத்தனை படத்தை நம்ம போய் பார்த்துருக்கோம். ஸோ சூப்பராக இல்லை நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைங்கிற சொல்றதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்குது. ஸோ எல்லா படத்தையும் Review பண்ண மாட்டேங்கிறாங்க, சின்ன படத்தை Review பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிலாம் சில விமர்சனங்கள் வருது. அது அப்படி இல்லை. சின்ன படத்தை விமர்சனம் பண்றாங்கன்னா நல்ல படம் எடுக்கணும். அதாவது வந்து தெரிந்த நல்ல தரமான படத்தை நீங்க எடுக்கணும். நீங்க சும்மா இருட்டறையில் முரட்டு குத்து பல்லுபடாம பார்த்துக்கோ அந்த படம்லாம் எடுத்துட்டு என் படத்தை விமர்சனம் பண்ணல என் படத்தை விமர்சனம் பண்ணலன்னு சொல்லுவீங்களா? இன்னொரு விஷயமும் சொல்றீங்க இல்லைங்க, இன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு இரநூத்தி நாற்பத்தஞ்சு படம் வருது ஒரு சினிமா துறையில ஒரு வருஷத்துக்கு தமிழ் சினிமால மட்டும். அப்படி இருக்கும்போது நாற்பத்தஞ்சு படம் மட்டும்தான் தயாரிப்பாளர்கள் படம் எடுக்கிறாங்க.
நாற்பத்தஞ்சு படம் மட்டும்தான் சினிமா நோக்கத்தோட படம் எடுக்கிறாங்க. மீதி இருநூறு படமும் எப்படி எடுக்கிறாங்கன்னா, சினிமாவில் பல விதமான அபிலேஷைகள்லாம் இருக்கு. அதை நோக்கி சினிமாவுக்கு பல பேர் படையெடுத்து வராங்க. நடிகனா, டைரக்டரா, ப்ரொடியூசரா. இது வந்து தப்பாக கூட இருக்கலாம், ஆனால் அது உண்மை தான். அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் வந்து சினிமா சினிமாவை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? சினிமா சினிமாவே எடுக்கிறது இல்லை, என்னென்னமோ எடுக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா சினிமா என்னன்னே தெரியாது, சினிமா ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணுங்கிற ஆசையில வந்து நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் படம் எடுக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு படங்கள், நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், வருஷத்துக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு படங்களில் நாற்பத்தஞ்சு படங்கள் மட்டும்தான் சரியான நேர்மையான பார்வையோட தயாரிக்கப்படுது. இரநூறு படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காமா சோமான்னு வந்த ஆளுங்க எடுக்கிற படம் தான். அந்த படங்கள்லாம் விமர்சனம் பண்ண முடியாது, விமர்சனம் பண்ண மாட்டாங்க.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிறது சரி சார். ஒரு ஒரு தப்பான படத்தை ஆயிரம் பேர் நல்லா இருக்குன்னு சொல்லி ஓட வைக்க முடியாது. அதே மாதிரி ஒரு நல்ல படத்தையும் நீங்கள் தடுக்க முடியாது. ஒரு சின்ன படமாக இருந்தாலும் ஒரு நல்ல கருத்தியலை பேசுகிற படமாக இருந்தால் இங்கே வெற்றி படங்களாக மாறி இருக்கு. பின்புலம் இல்லாமலே வெற்றி படமாக மாறி இருக்கு. அதில் மாற்று கருத்து கிடையாது.
ஏன் நல்ல படங்கள் என்னைக்குமே ஓடி இருக்கு. பல காலமா நீங்க எடுத்துங்க, சேது படத்துல இருந்து பல படங்கள் எடுத்துங்க, நல்ல படம் என்னைக்குமே ஓடி இருக்கு, விளம்பரம் இல்லாமே ஓடி இருக்கு.
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு ஒரு தயாரிப்பு அந்த பொது இந்த சைட்லேருந்து பேசும்போது ஒரு ப ஒரு சில படங்களை குறிப்பிட்டு இது மாதிரியான படங்கள் வந்துச்சு, நீங்கள் ஏன் விமர்சனத்துக்கு எடுத்துக்கல? அப்போ நீங்கள் விமர்சனத்தை எந்த படத்தை எடுத்துக்கணும், எந்த படத்தை எடுத்துக்க கூடாது, இப்போ லாப நோக்கத்துக்காக நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னா, டு பி ஹானஸ்ட் இதெல்லாம் ஒத்துக்கிட்டே ஆகணும். இப்போ ஒரு ஒரு சேனலாகவே நாங்கள் வந்து ஒரு Review எடுக்கிறோன்னா இந்த ரிவ்யூவால் வியூஸ் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு லாப நோக்கத்தோட பார்க்கும்பொழுது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ இதையே எந்த கேட்டகரியில் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, இப்போ ஏன் இந்த படத்தில் விமர்சனம் பண்ணலை அப்படிங்கிறத அவங்க கேள்வி கேட்குறாங்க. அவங்க சைடு நியாயமாக இருக்க மாதிரி இருக்கே சார்.
இல்ல இல்ல அவங்க சைடு நியாயமான கேள்விதான். ஆனா அந்த நியாயமான கேள்விக்குள்ள ஒரு உள்ள அர்த்தம் இருக்குது. அது நான் என்னன்னு சொல்றேன். அதாவது வந்து ஒரு படம் நல்ல படம் எடுக்கிற தயாரிப்பாளர், இங்க வந்து நம்ம பல தயாரிப்பாளர்கள் இருக்காங்கன்னு பேசணும். இப்போ நல்ல படம் நல்ல படம் தரமான படம் எடுக்கணுங்கிற தயாரிப்பாளர்கள் உள்ள வந்து ஒரு தரமான படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தை எடுக்கிறதுக்குள்ளேயே அவங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை, ஆயிரம் சிக்கல், ஆயிரம் இன்னல் துன்பம் எல்லாமே இருக்கு. அந்த படத்தை ஒரு ஒவ்வொரு தயாரிப்பாளரும் அந்த படத்தை முடிச்ச நிலைமையில பார்த்தீங்கன்னா அவன் பொண்டாட்டியோட தாலி பாசி வரைக்கும் அடமானம் வச்சிருப்பான். விளம்பரம்ங்கிற பாயிண்ட் ஆஃப் பாயிண்ட் வரும்போது அந்த விளம்பரப்படுத்துறதுக்கு முடியாத சூழ்நிலையில் அவன் தள்ளாடுவான். அந்த மாதிரி நல்ல படங்களை பார்த்து இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்குறாங்களா அப்படின்னா வாங்குறது கிடையாது. பல நேரங்களில் நான் கண்ணால் பார்த்த விஷயங்கள் எப்படின்னா, நல்ல படங்களே நீங்கள் திரையிட்டு காமிப்பீங்க வியாபாரத்துக்காண்டி. ஆனால் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லுவாங்க. மீடியேட்டர் வந்து சொல்லுவார், ஆனால் அவர் கோயம்புத்தூர்ல பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர்னா படத்தை பார்க்கணுங்கிறாரு அப்படின்வாங்க. படம் போடுவீங்க, அதுக்கு ஆயிரக்கணக்கில் செலவழிச்சு படத்தை போடுவீங்க. எப்படின்னா ஒரு ஏழு மணிக்கு படம் ஆரம்பிக்கும், எட்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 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 எப்படி சொல்றது, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் எந்திரிச்சு போயிடுவார், மொத்தமாகவே எந்திரிச்சு போயிடுவார், எதுவுமே சொல்ல மாட்டார். அந்த மீடியேட்டர் மட்டும் அங்கே இருப்பார். அந்த ப்ரொடியூசர் என்ன சார் போயிட்டார் பாதியில், படம் பிடிக்கலையா அப்படின்னு. இல்லை இல்லை சார், அவர் ப்ளூ மவுண்டனுக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டிருக்காரு. எப்படி ஒம்பது மணிக்கு ப்ளூ மவுண்டன் ட்ரெயின் கோயம்புத்தூர் போகும், ட்ரெயின் டிக்கெட் போயிருக்காரு, அதனால அவர் கிளம்பிட்டார். ஸோ இப்படியெல்லாம் தயாரிப்பாளரை வந்து அவமானப்படுத்துறது நல்ல படங்கள் எடுக்கிற தயாரிப்பாளர்கள் தான் நான் சொல்றது.
கஷ்டப்படுத்துறது, துன்பப்படுத்துறது, இப்படி பல இன்னல்கள் அடி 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 அடின்னு அடிக்கணும். ஒரு மனுஷன் வந்து உண்மையாலுமே லிட்டரலாக உயிரோடு இருக்கும்போதே செத்து போகணும் அப்படின்னா படம் எடுக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கே முடியாமல் தவிக்கிறான். அங்கே அவன் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு சுத்தமாகவே முடியாமல் போகிறது இல்லை, பல முடியறது இல்லை. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்படி சூழ்நிலைகள் எல்லா தயாரிப்பாளருக்கும் வருது.
இல்லை சார், இந்த இடத்துல நான் அதை ஏற்றுக்கல. ஒரு படம் எடுக்கிறாரு, திரைப்படமும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். அங்கேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை ரிட்டர்னாக எடுக்கணும் தான். அதாவது தொழிலுக்கு ஆயிரம் தொழில் இருக்குது. சினிமாங்கிற ஒரு தொழிலை எடுக்கிறீங்க, நேசித்து வந்தால் தான் அதில் ஜெயிக்க முடியும். ஏன்னா அது ஒரு கலை. அப்போ தெரிஞ்சு சினிமாவுக்கு வந்திருக்கணும், அப்போ தெரியாமல் வந்திருக்கீங்க. முதல் தவறு அங்கேயே நடந்துருச்சு. இப்போ இந்த பட்ஜெட்டில் பணம் எடுக்கணும், எல்லாத்தையும் அடமானம் வச்சு நிச்சயமாக ஒரு தொழில் செய்கிறீங்க, எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஆனால் இந்த விளம்பரங்கிற இடத்துல நிச்சயம் எவ்வளோ வழி இருக்கே சார். இன்றைக்கி டிஜிட்டல் மீடியா வள வளர்ந்துருச்சு. நீங்கள் எல்லாருக்கும் பணம் தர தேவையில்லை. ஒரு ஃப்ளெக்ஸ் இருக்க வைக்க வேண்டிய இடத்துல ஒரு நாலு இடத்துல ஒரு ரஃபான ஒரு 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 க்ரியேட்டிவாக நாலு ஃப்ளெக்ஸை வச்சிங்கன்னா அது கான்ட்ரவர்சியலாக பேசு பொருளாக மாறுச்சுன்னா என்னங்கிற தேடலுக்கு வந்திருப்போம். உதாரணத்துக்கு ஆர்ஜே பாலாஜி வந்து தன்னுடைய முதல் படத்தில் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு ஒரே ஒரு செவத்தை எழுதி வச்சுட்டு போனார். அது படங்கிற வை வைரலாகி முதல் படத்துக்கு ஒரு பெரிய விளம்பரமாகுது. அவர் தெரிந்த முகம்னு வச்சுக்கோங்க, தெரியாத முகமும் இது மாதிரி ஒரு கிரியேட்டிவாக ஏதோ ஒன்று ட்ரை பண்ணலாமே, இது மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. அப்போ எந்த முயற்சியிலுமே ஈடுபடாமல் அந்த படம் வந்திருக்கு, ஒரு படம் தயாரித்திருக்கிறோம், அதாவது ஒரு பொருளை அழகாக உ உற்பத்தி பண்ணியாச்சு, அந்த பொருள் நீங்கள் தயாரிச்சிருக்குன்னு வெளி இடத்துக்கே கொண்டு வராமல் எப்படி ரிவ்யூக்கு எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதே சார்.
இல்லை இல்லை நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, நான் அதுதான் சொல்கிறேன். தயாரிச்சுட்டு வெளியே கொண்டு வரதுக்கு முடியாத பல சூழ்நிலைகளில் தயாரிப்பாளர் இருக்காங்க. நீங்கள் தயாரிப்பாளராக இருந்து பார்க்கணும். ஒரு நல்ல படம் சினிமா தெரியாமல் படம் எடுக்க வராங்கன்னு சொல்கிறீங்கல்ல, பல வெற்றி படங்கள் நான் சொல்கிறேன், நான் உதாரணமாக சொல்கிறேன் பாருங்கள்.
ம்
ஒருதலை ராகத்திலிருந்து, பயணங்கள் முடிவதில்லையிலிருந்து, சேதுலேருந்து, இப்போ டூரிஸ்ட் டூரிஸ்ட் சினிமாவிலிருந்து இன்னும் பல படங்கள் பார்த்தீங்கன்னா முதல் படம் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அந்த படத்துக்கு முதல் படம் அந்த தயாரிப்பாளர் எடுத்த படம் பெரிய வெற்றி படமாக இருந்திருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் நல்ல படம் எடுக்க வரணும்னு எடுக்க வந்திருப்பார். ஆனால் அந்த படம் எடுத்ததுக்கப்புறம் அவருக்கு ஏற்படுற துன்பங்கள், இன்னல்கள், பிரச்சனைகள். ஒரு உதாரணத்துக்கு சேது படத்தினுடைய தயாரிப்பாளர் கந்தசாமியே எடுத்துக்கங்களேன், நல்ல படம் எடுக்கணுங்கிற எண்ணத்துல தான் வந்தார். பாலாவும் நல்ல இயக்குனர் தான். ஆனால் அவர் பட்ட கஷ்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது சொல்லி மாளாது. அந்த நேரத்தில் வந்து அந்த படத்தை வாங்குறதுக்கு, நல்ல படம் தானே எடுத்தாங்க, அந்த நல்ல படத்துக்கு வாங்குறதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வரணும்ல, சூப்பராக இருக்கு அந்த படம்னு அப்போ வாங்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும்னா ஒரு சில்க் ஸ்மிதா சாங் வேணும், இல்லைன்னா ஒரு கவுண்டமணி செந்தில் காமெடி வேணும், இல்லைன்னா வடிவேல் காமெடி வேணும். இதெல்லாம் இல்லைன்னா அந்த படம் நல்ல படம் இல்லைன்னு நீங்கள் குவாலிஃபை பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ வாங்குறதுக்கும் வரதில்லை சார். தயாரிப்பாளரோட பிரச்சனை வந்து தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் வெளியிலேருந்து பேசும்போது அது வந்து மேல் நோக்காக பார்க்கும்போது பண்ணியிருக்கலாமே, விளம்பரம் பண்ணியிருக்கலாமே, அப்படி பண்ணியிருக்கலாமே, இப்படி பண்ணியிருக்கலாமே, எல்லாமே கரெக்டு தான். ஆனால் ஒரு தயாரிப்பாளர் அவனோட படம் எடுத்து முழுசாக முடித்து ஒரு காப்பி எடுத்ததுக்கப்புறம் அவனுடைய கிரியேட்டிவிட்டியே சாகடிச்சிடுறாங்க, அவனையே சாகடிச்சிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவன் யோசிக்கவே முடியல. அவன் ஆயிரம் கடங்காரங்களுக்கு பதில் சொல்லணும், ஆயிரம் பேருக்கு பதில் சொல்லணும், ஆயிரம் பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும். ஏன் நம்ம சசிகுமார் எடுத்துங்களேன், அவர் படம் தயாரிக்க ஆரம்பிச்சார், படம் தயாரிச்சார், பெரிய லாபங்கள் வர வந்துச்சா வரலையான்னா டோட்டலாக நஷ்டம். அதுக்கப்புறம் என்ன ஆனாரு, அந்த குடும்பத்தில் ஒரு டெத்து, பெரிய லெவலில் ஒரு இழப்பு, இழப்பெல்லாம் ஆனதுக்கப்புறம் எல்லாமே நிறுத்திட்டு நான் நடிக்க வரேன் அப்படின்னு சொல்லி நடிக்க வந்து அந்த கடன் அடைச்சாரு. ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில அவங்களுக்கு வந்து என்ன செய்யறது அடுத்துன்னே தெரியாத ஒரு ம ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. பல நேரங்கள் சினிமாவில் இதுதான் நடக்குது. அது காரணம் என்னன்னா, இங்கே வர இயக்குநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் நினைக்கிறதை எடுப்பேன், என்னோட கிரியேட்டிவிட்டியை நான் வந்து படத்தில் காட்டுவேங்கிற பேரில் தயாரிப்பாளருக்கு சொல்லப்படுற பட்ஜெட் வேற, அதை தாண்டி வேற ஒரு பட்ஜெட்டில் போய் முடிக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாலு கோடின்னு சொல்லி அது அஞ்சு கோடி ஆனால் பரவாயில்ல, நாலு கோடி சொல்லி பதினெட்டு கோடியில் போட்டு போய் முடிக்கும் போது எத்தனை விதமான சிக்கல்கள் அந்த தயாரிப்பாளர் மேற்கொள்ள வேண்டியிருக்கு பாருங்களேன்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற பதில் படி சார், அப்போ அந்த ஒரு படத்தை எடுத்து முடிப்பதற்குள் அவர்களால் மென்டலாக பல பிரச்சனை இருக்குது. சி இல்லை
மென்டலா பல பிரச்சனை இல்லை, பல தயாரிப்பாளர் மென்டல் ஆயிடுறாங்க.
இல்லை இல்லை அதான் சார், இப்போ அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. அங்கே சினிமாக்குள்ளேயே பல பிரச்சனை இருக்குது. அதை வாங்குறதுல கொடுக்குறதுல இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிற பட்சத்தில் அந்த படம் வந்ததுன்னு தெரில, விளம்பரமும் படுத்தலை, அப்போ இந்த படம் ரிவ்யூக்கு எடுத்துக்கொள்ளப்படலை, நீங்கள் நல்ல படத்தை புறக்கணிச்சிட்டீங்கன்னு எப்படி ஒரு காமன் ஆடியன்ஸையும் ஒரு ரிவ்யூவரையும் பார்த்து கேட்க முடியும்? அப்போ தவறுகள் அந்த புறமும் இருக்குங்கிறத ஒத்துக்கணும் தானே.
மெயினாக பார்த்தீங்கன்னா தவறுகள் அந்த பக்கம் இருக்குது. பல நேரங்களில் இந்த படம் வந்ததே தெரியாது, ஆனால் நல்ல படமாக இருக்கும்.
ஆ அவ்வளோதான், அதை தான் கேட்குறேன்.
நம்ம பார்த்துருப்போம். திடீர்னு ஓடிடியில் ஓடிட்டு எப்படா அந்த படம் வந்துச்சு அப்படின்னா வந்துச்சு தேட்டரில் ஓடிச்சுன்னு வாங்க. இன்னொரு பிரச்சனையும் சொல்கிறேன், இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு தேட்டரே கிடையாது. இன்றைக்கி தேட்டர் கிடைக்குதா?
ஆ ஆ
கிடையாது. ஒரு தேட்டர், ரெண்டு தேட்டர், அதில் ஒரு ஷோ நூன் ஷோ, ஒரு ஷோ நூன் ஷோ, இப்படி ரெண்டு ரெண்டே ரெண்டு காட்சி ஒரு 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 படத்துக்கு கொடுக்கப்பட்டா அந்த படம் எப்படி நல்ல படமாக பார்க்கப்படும், எப்படி மக்களுக்கு போய் தெரியும்? அதை விளம்பரப்படுத்துறதுக்கு அந்த தயாரிப்பாளருக்கு இதுக்கு மேலே கெப்பாசிட்டி இருக்கா?
ம்
அதாவது ஃபைனான்சியலாக காசு இருக்கா அப்படின்னா இல்லை. அந்த சூழ்நிலையில் அந்த நேரத்தில் அவர் அப்படி தான் இருக்கார். இப்போ என்ன செய்ய முடியும்?
அல்ல, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு சினிமா சார்ந்து சினிமாவிற்குள் இருக்க பிரச்சனை. இது வந்து ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்க முடியாது. என்னன்னா அது ஒரு தொழில், அந்த பொருள் விற்பனைக்கு வந்துச்சு, நான் வாங்கினேன், நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது தான் ஒரு காமன் ஆடியன்ஸ் சொல்ல முடியும். அந்த படத்தில் இருக்க பிரச்சனையை பேச முடியாது. அப்போ நான் இங்கே எந்த இடத்துல இருந்து கேள்வி மட்டும் வரேன். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் முடிஞ்சிச்சு, அங்கே இருக்க பிரச்சனையை நம்மளால் ஷார்ட் அவுட் பண்ண முடியாது. இப்போ படம் பார்க்குறவங்க ஒரு நீங்கள் வந்து பேட் ரிவ்யூ இருக்கா, ஒரு படத்தை வந்து பே பண்ணி ரிவ்யூ பண்ண சொல்கிறாங்களா அப்படிங்கும்போது ஒருத்தர் வந்து அப்போல்லாம் பேலாம் கிடையாதுங்கிறாரு, ஹையஸ்ட் பேட் ரிவ்யூன்னு காமிக்கிறாரு. அதுக்கு பின்புறது இல்லை நாங்கள் அப்ரோச் பண்ணுறாங்க, பே பண்ணி ரிவ்யூ பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து பே பணம் வாங்கிட்டு தான் நீங்கள் ரிவ்யூ பண்ணுறீங்களா அப்போ அப்படிங்கிற ஒரு கோணத்தில் ஆடியன்ஸ் பார்க்குறாங்களே.
இல்லை இல்லை எல்லாரையும் எல்லா பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நம்ம ஒரே மாதிரி பார்க்க முடியாது. பணம் வாங்கிட்டு ஒரு சிலர் ரிவ்யூ பண்ணலாம், அது தெரியாது நமக்கு இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா பணம் வாங்காமல் நேர்மையாக ரிவ்யூ பண்ணுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம பல பேரை வந்து உதாரணம் சொல்லலாம். இப்போ ஒன்றுமே இல்லை, ப்ரெஷ் ஷோன்னு ஒன்று இருக்குது. அந்த ப்ரெஷ் ஷோ நடக்கும்போது எல்லா நிருபர்கள் அங்கே வரவங்களுக்குலாம் ஒரு கவர்னு ஒன்று கொடுக்க தான் செய்வாங்க. அது ஒரு அன்பளிப்பு தான். இது காலங்காலமாக சினிமாவில் இருந்துக்கிட்ட ஒரு விஷயம் தான். இன்றைக்கி திடீர்னு ஆரம்பித்த ஒரு விஷயம் கிடையாது. அன்னைக்கு வந்து அது அந்த பிரிண்ட் மீடியாவில் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இப்போ எப்படி சொல்கிறது, பப்ளிக் சோஷியல் மீடியாவில் நேரடியாக பேசுகிறதுக்கு மாதிரி தொடர்புக்கு வந்துருச்சு. அதனால் அதுக்கு பணம் கொடுத்துருக்கலாம், கொடுக்காமலாம் இல்லை. ஆனால் பணம் கொடுத்து ரிவ்யூ பண்ணுறவங்க எல்லாருமே, பணம் வாங்கின எல்லாருமே வந்து அதை நல்லா இருக்குன்னு தான் சொல்லிட்டு போவாங்கன்னு அவசியம் கிடையாது.
நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த அவங்களோட கருத்தை பதிவிடுவாங்க. கருத்தை பதிவிடுறதுக்கு நிறைய பேர் இங்கே நல்ல பேர் இருக்காங்க. யாரோ ஒன்று ரெண்டு பேரும் பணத்தை மட்டுமே வாங்கிக்கிட்டு பணத்துக்காண்டியே பேசுகிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களோட Review எல்லாம் காலப்போக்கில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படி தொடர்ந்து பார்க்கும்போது ஆடியன்ஸ்க்கே தெரியும் இவங்க வந்து காசு வாங்கிட்டு பேசுகிறாங்க, ஏதோ ஒரு அஜெண்டாவில் பேசுகிறாங்கிறது ஆடியன்ஸ்க்கே தெரியும். ஸோ நம்ம அதை வந்து நம்ம கருத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இது இப்போ இன்னைக்கு சோசியல் மீடியாவில் நீங்கள் சொல்கிறது விகடன் மாதிரி பல பத்திரிகைகள் நம்ம வெளிப்படையாகவே பேசுவோம். பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ப்ரெஷ் ஷோக்கே வரமாட்டாங்க, எந்த காலத்துலையும் கவரே வாங்க மாட்டாங்க. அவங்க விமர்சனம் அவங்க வந்து தனியாக தேட்டரில் போய் படத்தை பார்த்து தனியாக எழுதுவாங்க. அவங்க அவங்க வந்து அவங்க ஒரு எங்களுடைய பத்திரிகை தர்மம் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே காலகட்டத்தில் இருந்த பல பத்திரிகைகள் இதை ஃபாலோ பண்ணிச்சான் அப்படின்னா இல்லை. ஆனால் அந்த பத்திரிகை எல்லாம் பிரபல பத்திரிகைகள் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. எல்லாமே அப்படிதான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பாலிசி இருக்குது. அவங்க அந்த பாலிசியை கடைபிடிச்சு பேசுவாங்க. இப்போ விகடன் எல்லாமே எடுத்துக்கோங்களேன், எல்லா படங்களையும் விமர்சனம் பண்ணுறது இல்லை. அவங்க தரமான சில படங்களை தேர்ந்தெடுத்து தான் விமர்சனம் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சு படம், ஐம்பது படம், நூறு படம் உங்கள் இஷ்டத்துக்கு இல்லாத என்னென்னமோ படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணுவீங்க. அந்த படத்துக்கெல்லாம் அவங்க விமர்சனம் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க. நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவன் முடிவு பண்ணுவான், அவன் தான் முடிவு பண்ணுவான். நீ வந்து என்னையே விமர்சனம் பண்ணலேன்னு நீ கேட்கக்கூடாது. நீ விமர்சனம் பண்ற அளவுக்கு நீ நல்ல படத்தை எடு, அப்புறம் ஏன் என்னோட படத்தை விமர்சனம் பண்ணலேன்னு கேளு. அப்போனா ஒரு நியாயம் இருக்கலாம். ஆனால் அந்த நல்ல படத்தை எடுக்கும்போது அந்த நல்ல படம் சரியா விளம்பரப்படுத்தப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்படி ஒரு படம் வந்திருக்குங்கிறதே தெரியாத சூழ்நிலையில பல படங்கள் வந்துட்டு போயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது விமர்சனம் பண்ணவங்க தப்பா பண்ணிட்டாங்க, பண்ணலை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது.
அதான் சார், இப்போ நீங்கள் சொல்கிறது பணம் வாங்கினாலும் ரிவ்யூவர் அவங்க ஒன்றும் ஒரு ஒரு ஒட்டு மொத்தமாக ஒரு படத்தை முட்டு கொடுத்து பேசுகிற முடியாது, நியாயமாக தான் பேச போகிறாங்க அப்படிங்கிறதான் சொல்கிறீங்க. அது தவறும் கிடையாது.
இல்லை, முட்டு கொடுத்து பேசினாலும் அது வந்து செல்லாது.
ஆ அப்போ
புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னா, ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஓகேவா? அந்த கல்யாணத்துக்கு போகிறோம், நம்மளுமே அந்த கல்யாண மாப்பிள்ளைக்கு பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒரு மொய்ங்கிற பேரில் ஒரு அன்பளிப்பு கொடுத்துட்டு வரோம். அதே மாதிரி அவங்க நம்ம மண்டபத்தை விட்டு சாப்பிட்டுக்கிட்டு வெளியிடும் போது தாம்பழத்தட்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்க, தாம்பாளம் இதுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. அதில் என்ன கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு ஒரு தேங்காய் ஒரு பழம் போட்டு ஒரு டிஃபன் கேரியர் மாதிரியோ ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு அன்பளிப்பு தான். இப்போ ரஜினிகாந்தே எடுத்துங்களேன், அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போனார், ஆடினாரு, பாடினாரு, எல்லாம் பண்ணார். ரெண்டு கோடி ரூபா வாட்ச் கிட்டத்தட்ட இரநூறு பேர் கொடுத்தாங்கன்றாங்க. ரஜினிக்கு தான் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அப்போ ரஜினி இந்த வாட்ச் வாங்குறதுக்கு தான் ரஜினி போய் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போனார் அப்படி இல்லை. இதெல்லாம் அன்பளிப்பு. ஒருத்தருக்கு மேலே ஒருத்த மேலே இருக்கிற பிரியத்தில் ஒரு பரிமாற்றங்கள் தான், அவ்வளோதானே தவிர இது அதுக்கு மேலே ஹைப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, தேவையே கிடையாது. அப்படி யாரையும் வந்து நான் முக்கியமாக மெயினாக சொல்ல வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, அப்படி யாரையும் வந்து பணம் கொடுத்து எந்த படத்தையும் ஓட வச்சிட முடியாது. நீங்கள் சொல்லுங்க, இல்லை மர்மர்னு ஒரு படம் அது ஓடிச்சுன்னு நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு பேரை கொடுத்து காசு கொடுத்தாங்கன்னு நீங்கள், உண்மைதான், அது நடந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா என் ஏதாவது ஒன்று ரெண்டு படங்களுக்கு அது நடந்திருக்குமே தவிர எல்லா சூழ்நிலையிலும் எல்லா காலங்களுக்கும் அது பொருந்தாது.
Okay sir. இப்போ இறுதியாக ஒரு கேள்வி. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு படத்தை வந்து நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம், எங்களுக்கே ஒரு கட்டத்தில் எல்லை இருக்குது. அதாவது Review ரெண்டு தரப்புலையும் பார்க்க வேண்டியிருக்கு, ஒரு தயாரிப்பாளரும் பார்க்க வேண்டியிருக்கு. இங்கே ரெண்டு சைட்லையும் பேசும்போது Review பண்ணுறதுக்கும் எங்களுக்கு ஒரு எல்லை இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு சில முக்கிய நடிகர்களுடைய படங்களை எடுத்து நல்லாவே இல்லை, இது இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா சொல்லிட்டுலாம் எங்களால் தப்பிக்க முடியாது, ஒரு ஒரு எல்லை வச்சுருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த எல்லைன்னு இவங்க அவங்க வாயாலே ஒத்துக்கிறாங்க. இன்ஃபேக்ட் பொருந்தும், எல்லாருமே அதை மறுக்கலாம் முடியாது. ஒரு சில நடிகருடைய படத்தை இவ்வளவு தான் விமர்சிக்க முடியுங்கிறது உண்மைதான், நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் தப்பிக்க முடியுங்கிற மாதிரி அது இருக்குங்கிறத நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, இது உண்மை, இது நூற்றுக்கு நூறு உண்மை. நான் எப்படி சொல்கிறேன்னா, பல நடிகர்கள் இன்னைக்கு பிரபலமாக இருக்கிற நடிகர்கள், டாப் ஃபைவ் நடிகர்னு வச்சுக்கலாமே, அந்த நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடவுளாக மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள ஏனோ எதுக்கோ வர்ஷிப் பண்ணுறாங்க, அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு, மக்களுக்கு பிடிச்சிருக்கு, வர்ஷிப் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே அதை தாண்டி ஒரு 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 விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு அந்த நடிகரை நம்ம எதுவுமே சொல்லக்கூடாதுங்கிறாங்க. அது நடிகர் சரியாக நடிக்கலைன்னா சரியாக நடிக்கலைன்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க. அந்த ப நடிகர் நடித்த படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க. அதை மீறி நீங்கள் விமர்சனம் பண்ணீங்கன்னா பல விதமான தொந்தரவுகள். அவர் ஒரு அந்த இதில் கூட நீயா நானால கூட சொல்லியிருந்தார், பல கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு ஃபோனுக்கு மேலே ஒரு ஆறு மாதம் நீங்கள் தொந்தரவு அணிவிக்க வேண்டி வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அது உண்மைதான். எனக்கே கூட சமீபத்தில் ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நடிகரை பற்றி சின்ன ஒரு விமர்சனம் சொல்லியிருந்தேன். அவர் ஒரு பிரபல நடிகர், டாப் நாலில் வர ஒரு நடிகர் தான். அந்த நடிகரை பற்றி விமர்சனம் பண்ணதுக்கு மிட் நைட் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெலாம் எனக்கு ஃபோன் வருது. கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுகிறாங்க, என்னோட பேரை சொல்லி ஆ அப்படிங்கிறாங்க. என்ன செய்யறது?
அதான் இப்போ அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது நம்ம வந்து அந்த படைப்பில் தவறு இருக்குது. ஒரு பெரிய நடிகர்கள் இது மாதிரியான கதையை எடுத்துக்கும் போது அது நல்லா இல்லை. இப்போ தக் லைஃப் எடுக்கும்போது கமல் மாதிரி ஒரு நடிகர் வந்து இந்த ஒரு கதையை நடிக்கிறது சரி கிடையாது. கமலை நாம் விமர்சிக்கவில்லை, கமல் நடித்த படத்தை விமர்சிக்கிறோம், எந்த நடிகராக இருந்தாலும். அப்படிங்கும்போது அது அந்த ஆடியன்ஸ் எல்லாம் ஏற்றுக்கலங்கும் போது ஒரு நெகட்டிவான ஃபீட்பேக் வருதுங்கிறத தான் நீங்களுமே சொல்கிறீங்க. எனிவே சார், இப்போ அந்த ஒரு ஒரு டாபிக் தயாரிப்பாளர்கள் விசஸ் ரிவ்யூவர்ஸ்னு வரும்போது இவங்க கேட்குறாங்க, ரிவ்யூவுக்குன்னு நீங்கள் என்ன படிக்கிறீங்க? ரிவ்யூக்குன்னு ஒரு ஸ்கேல் இருக்கும்போது Review பண்ணுறதுக்கு படிக்க தேவையில்ல, அந்த படைப்பை பார்க்குறோம் அப்படிங்கிறதுல ஒரு நிறைய ஒரு ஆரோக்கியமான டிபேட்டாக தான் போச்சு. நீங்களும் பல்வேறு தகவல்கள் கொடுத்தீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.